இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, மாதத்தின் முதல் ஞாயிறு, பொதுக்காலம் பதினெட்டாம் ஞாயிறு, அன்னை மரியாளின் ரோமை பேராலய நேர்ந்தளிப்பும் நினைவு கூறப்படுகிறது. சாங்தா மரியா மாஜியோரே என்ற ரோமையில் இருக்கக்கூடிய பனிமய மாதா கோவிலுடைய திருவிழா.
அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேசுரா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதி ஸ்தோத்திரமும் நமஸ்காரம் உண்டாகப்படுவது.
திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக்கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம்.
விடுதலை பயண நூலிலிருந்து முதல் வாசகம். அந்நாள்களில் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவரும் சீன் பாலை நிலத்தில் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுத்தனர். அப்போது ஆண்டவர் மோசேயை நோக்கி, இதோ பார், நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பத்தை பொழியப் போகிறேன். மக்கள் வெளியே போய் தேவையானதை அன்றன்று சேகரித்துக் கொள்ள வேண்டும். இஸ்ரேல் மக்களின் முறையீடுகளை நான் கேட்டுள்ளேன். நீ அவர்களிடம், மாலையில் நீங்கள் இறைச்சி உண்ணலாம், காலையில் அப்பம் உண்டு நிறைவடையலாம். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்பதை இதனால் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார். பனிப்படலம் மறைந்தபோது பாலை நில பரப்பின் மேல் மென்மையான தட்டையான மெல்லிய உறைபனி போன்ற சிறிய பொருள் காணப்பட்டது. இஸ்ரேல் மக்கள் அதை பார்த்துவிட்டு மன்னா என்றனர். ஏனெனில் அது என்ன என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அப்போது மோசே அவர்களை நோக்கி, ஆண்டவர் உங்களுக்கு உணவாக தந்த அப்பம் இதுவே என்றார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
வானதூதரின் உணவை மானிடர் உண்டனர். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் உணவை பொருள்களை அவர் அனுப்பினார்.
இரண்டாம் வாசகம். கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட புதிய மனிதருக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
மனித அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழ்வார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, ஆட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடரும் திபேரியாவில் இல்லை என்பதை கண்ட மக்கள் கூட்டமாய் படகுகளில் ஏறி இயேசுவை தேடி கப்பர்நாமுக்கு சென்றார்கள். அங்கு கடற்கரையில் அவர்கள் அவரை கண்டு, ரபி, எப்பொழுது இங்கு வந்தீர் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நீங்கள் அரும் அடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால் தான் என்னை தேடுகின்றீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள். அவ்வுணவை மானிட மகன் உங்களுக்கு கொடுப்பார். ஏனெனில் தந்தையாகிய கடவுள் அவருக்கே தம் அதிகாரத்தை அளித்துள்ளார் என்றார். அவர்கள் அவர்களை அவரை நோக்கி, எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்றார். அவர்கள், நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அரும் அடையாளம் காட்டுகிறீர்? அதற்காக என்ன அரும் செயல் செய்கிறீர்? எங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டனரே, அவர்கள் உண்பதற்கு வானிலிருந்து உணவு அருளினார் என்று மறைநூலிலும் எழுதப்பட்டுள்ளது அல்லவா என்றனர். இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல, வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே. கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வு அளிக்கிறது என்றார். அவர்கள், ஐயா, இவ்வுணவை எங்களுக்கு எப்பொழுதும் தாரும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். Man lives not only by bread, but also by word of God. மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுள் சொல்லினாலும் உயிர் வாழ்வர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதர் ஏறக்குறைய இருபது நாய்களை வளர்க்கிறார். அந்த இருபது நாய்களும் அந்த உணவுக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்றன. இவர் சொன்னால்தான் அவைகள் உணவை சாப்பிடும். இப்பொழுது சாப்பிடலாம் என்று ஒரு ஆர்டர் கொடுப்பார். எல்லா நாயும் அதனுடைய தட்டில் வந்து சாப்பிடும், அடுத்த தட்டுக்கு போகாது. இப்ப இந்த உணவை விட என்னுடைய மாஸ்டர் சொல் பெரிது என்று அந்த நாய்க்கு தெரிந்திருந்ததே. நமக்கு இப்பொழுது இந்த பீடத்தின் முன்னால் வெள்ளை அப்பம் போடப்பட்டிருக்கிறது. கீழே அப்பா என்ற வார்த்தை போடப்பட்டிருக்கிறது. அப்பமா அப்பாவா, இந்த ரெண்டு தான் என்னுடைய நற்செய்தியினுடைய கருத்து. இந்த ரெண்டு தான் பிரசங்கம். அப்பம் சாப்பாடு தேவைதான். இந்த சாப்பாட்டை விட உணவை விட இறைவன் முக்கியம் என்பதை உணர வேண்டும். பரமனின் பதமா பணத்தின் இதமா? எதற்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேன்? Jesus points out at the attitude of the disciples. They focus on meals, not on signs. என்ன அங்க புதுமை செய்யப்பட்டது? அச்சா, அப்பத்தை பதுக்கி கொடுத்தார், சாப்பிட்டோம், வயிறார உண்டோம். எத்தனை பேர்? பத்தாயிரத்துக்கு மேல இருக்கணும். ஐயாயிரம் ஆண்கள் மட்டும். Not on the signs. எதற்காக கொடுத்தார்? யார் வழியாக கொடுத்தார்? கொடுத்தது இறை தந்தை என்பதை உணர்ந்தார்களா? அதெல்லாம் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு அப்பம் கிடைச்சா போதும் அப்படின்னு இருக்கிறோமா? எந்த கட்சி சோறு போடுதோ அந்த கட்சி அப்படின்னு இருக்கிறோமா இல்லையா? அதை தான் அன்னைக்கு யூதர்களும், நீ எங்க செஞ்சா என்ன, எங்களுக்கு ரொட்டி கிடைச்சது, ஆகவே அவரை அரசராக்குவோம், ரொட்டி கொடுக்கின்ற ராஜாவாக. ரொட்டி கொடுக்கும் மன்னராக அவர் விரும்பவில்லை, ஆன்மாக்களுக்கு உணவை தருகின்ற அரசராக மாற்றினார். அப்பங்கள் பார்க்கப்பட்டனவே தவிர அவை சுட்டும் அறிகுறியை பார்க்க தவறினர். Work not for the perishable food but for eternal life. அழியும் உணவிற்காக அல்ல, அழியா நிலை வாழ்வுக்காக உழைப்பர், உழைப்பீர். Not Moses but God gave food. யார் உணவை கொடுத்தது? மோசேவா? மோசே அல்ல, கடவுளே உணவை தந்தவர். ஆகவே அந்த கடவுளிடம் நாட்டம் கொள், நம்பிக்கை கொள், விசுவாசம் கொள். Jesus attests that God, the true bread giver, has given Jesus the true bread. கடவுள் இந்த அப்பங்களின் வழியாக இயேசுவை கொடுக்கின்றார். இதோ உங்களுக்கு இயேசு, அவர் உங்களுக்கு வாழ்வளிக்கும் உணவை கொடுப்பவர்.
ஆனால் நாம் இதெல்லாம் ஏற்றுக்கொள்கிறோமா? உலகம் இதை ஏற்றுக்கொள்ளுமா? கொஞ்சம் நையாண்டி கூட பண்ணும். நம்மளவரே ஒருத்தர் சொல்றாராம், இயேசு ஏன் தண்ணீரை ரசமாக்கணும், அந்த கடல் தண்ணீரை குடி தண்ணீரா மாத்தினா பிரச்சனையே இருக்காதே அப்படின்னு அறிவுஜீவியாக அவர் பேசினார். அப்படிப்பட்ட அறிவுஜீவிகளுக்கு ஒரு ஆறு கொடுக்கிற, என்ன என்னன்னு பாத்துக்க, இதுலதான் நீ இருக்கிறன்னு அர்த்தம். Today our focus is on food that perishes. ஒன்று போத்துஸ், புல்கரிமா, பெக்கூனியா, பொத்தஸ்தாஸ், பிரஸ்டீஜ், பாலிடிக்ஸ். போத்துஸ்னா என்ன? மது. புல்கரிமானா என்ன? மாது. பணம், அதிகாரம், பெருமை, அரசியல். இதுல சிக்குண்டு கடவுளையும் மற்றவங்களையும் உதாசீனப்படுத்துறது எல்லாம் இதுல அடங்கி போச்சு. அதான் அவனுடைய வீக்னஸே. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வீக்னஸ் இருக்கும். அது மதுவா, மாதுவா, அரசியலா, அதிகாரமா? இதில் நீ இருக்கிறாய், இதை விடுத்து வெளியே வா, அப்பொழுதுதான் நீ ஆண்டவருடைய பெருமையை அறிவாய். இவைகளில் இருப்பதை மாற்றி அழியா உணவாம் நற்கருணையை நாடுவோம். அப்பதான் இந்த வீக்னஸிலிருந்து மேலே வர முடியும், பலவீனங்களிலிருந்து. பிரேயர் நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும்? God the true bread giver. இறைவன் தான் அந்த உண்மையான உணவை தருபவர். Give us your son, the bread of life. எங்களுக்கு இயேசுவை தாரும், அவரே உண்மையான அப்பம். இறை தந்தையே, உண்மை உணவு அளிப்பவரே, உம் மகனை தாரும், அவரே வாழ்வு தரும் அப்பம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
வெள்ளை தூப புகை போல எம் மனங்களை எழுப்புகிறோம். வான்வீரத்தில் அது சேரும், மனம் கமழும் காணிக்கையோ. வெள்ளை தூப புகை போல. எதை கொடுப்பேன் என்று தேடினேன், எனதென்று என்னிடத்தில் ஒன்றுமில்லை. எதை கொடுப்பேன் என்று தேடினேன், எனதென்று என்னிடத்தில் ஒன்றுமில்லை.
என் தேவன் நீதான் எந்தன் சொந்தம், என்றென்றும் மாறாத அன்பின் பந்தம். என் தேவன் நீதான் எந்தன் சொந்தம், என்றென்றும் மாறாத அன்பின் பந்தம். கொடுக்கின்றேன் அப்பரசமதை, கொடையாக உம்மை பெற்றுக் கொள்ளவே. வெள்ளை தூர புகை போல எம் மனங்களை எழுப்புகிறோம். வான்நீளத்தில் அது சேரும், மனம் கமழும் காணிக்கையா.
இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே,
நிச்சயமாயிரும்.
மரியாவின் மாசற்ற திருஹிருதயமே,
நிச்சயமாயிரும்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களின் தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கும்
எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் கடவுது.
நமஸ்காரம் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென். இயேசுக்கே புகழ்.
மரியே
மரியே வாழ்க.